ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அனைவருக்கும் ஆறாம் நாள் ஸ்கந்த சஷ்டி விரத சஷ்டி நன்னாள் வாழ்த்துகள். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி தொண்ணூத்தி ஆறாவது பாடல் திருவடியை சேர வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. பழமை செப்பி அழைத்திதம் இத்துடன் முறை மாசக்கி அனைத்து நகக்கூறி பட அழுத்தி முகத்தை முகத்துற உறவாடி பதறி எச்சிலை எட்டு மறுத்திடு பிறவி குத்திர வித்தை விளைப்பவர் பலவிதத்திலும் அற்பர் என சொல்லும் மடமாத அடி தோழிற்கு விருப்போடு நத்திய அசடனை பழி உற்றவத்தனை அடைவு கெட்ட புறத்தனை முட்டனை அடியேனை. அகில சக்தியும் எட்டூரு சித்தியும் எளிதென பெரு வெட்டி வேலுப்பாடு அருண பொற்பதம் முற்றிட வைப்பதும் ஒரு நாளே. குழி விழி பெரு நெற்றழகை கீரல் கரணமிட்டு நடித்த மீதப்பட்டு குளிலியிட்ட களத்தில் எதிர்த்திடும் ஒரு சூரன். குறுகி கக்கி அதிர்த்து விழப்போர் நிசிசரப்படை பொட்டெழ விக்ரம குலிச சக்தியை விட்டருள் கெச்சித மாயில் வீரா. தழை உடுத்த குரத்தி பதத்துணை பருடி வட்ட முகத்தில திக்கூறி தடவி வெற்றி கதித்த மூளை குவ அதன் மீதே. தரள பொன் பண்ணி கச்சு வீசித்தீர் குழை திருத்தி அருத்தி மிகுத்திடு தனிமலை சிகரத்திடை உற்றருள் அகில சக்தியும் எட்டொரு சித்தியும் எளிதென பெருவெட்டு வெளிப்படும் அருண பொற்பதும் ஒட்டிடு வைப்பதும் ஒரு நாளே. தரள பொன்பாணி கச்சு வீசித்தீர் குழை திருத்தி அருத்தி மிகுத்திடு தனிமலை சிகரத்திடை உட்டருள் பெருமாளே. திருத்தணிமலை சிகரத்திடை உற்றருள் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். குழிந்த கண்களை உடைய நீண்ட பேய் கூட்டங்கள் கூத்தாடி வீராவேச ஒலி செய்த போர்க்களத்தில் எதிர்த்து வந்த வலிமை வாய்ந்த சூரன் உதிரத்தை கக்கி விழ, போர் செய்த அசுர சேனைகள் பொடிபட்டு அழிய, ஆற்றல் மிகுந்த வஜ்ராயுதத்தை விடுத்தருளிய வீரரே, போர் ஒலி செய்யும் மயில் வீரரே, தழைகளை உடுத்த குரமகளின் பாதம் வருடியும் வட்ட முகத்தில் திலகம் வைத்தும் வெற்றி மலை போன்ற தனங்களில் முத்து மாலைகளை அணிவித்தும் இரண்டு காதுகளின் குழை அணிகளை திருத்தியும் அன்பு மிகுந்த திருத்தணிகை மலையில் உச்சியில் வீற்றிருக்கின்ற பெருமை மிக்கவரே, பழைய உறவை கூறி அழைத்து இன்பத்துடன் தழுவி முகத்தோடு முகம் வைத்து உறவாடி தாம்பூலம் கொடுத்து மருந்து வைத்து வஞ்சனை செய்து பல வகைகளில் அற்பமாக நடக்கும் பொது மகளிரிடம் சேர்ந்து அழிந்து அறிவில்லாதவனை வீண் பழியை மேற்கொண்ட வீணனை புகலிடம் இல்லாத பொய்யனை மூடனாகிய அடியேனை எல்லா சக்தியையும் அஷ்டமா சித்தியையும் எளிதாக கிட்டும்படி பெரிய வெட்ட வெளியில் தோன்றுகின்ற திருவடியை சேரும்படி செய்யும் ஒரு நாள் அடியேனுக்கு கிடைக்க அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். முருகனை பணிவார்க்கு அஷ்டமா சித்தியும் எளிதில் உண்டாகும். சித்தி முக்திக்கு ஊறு தரும். அதனால் அதனை பெரியோர்கள் பொருட்படுத்த மாட்டார்கள். அனிமா என்பது சிறிய உருவாகும் ஆற்றல், மகிமா என்பது பெரிய உருவாகும் ஆற்றல், கரிமா என்பது கனமாக நிற்கும் ஆற்றல், லகிமா என்பது மிகவும் லேசாக உள்ள ஆற்றல், பிராப்தி என்பது விரும்புவதை அனைத்தையும் பெறும் ஆற்றல், பிராகாமியம் என்பது நினைத்த போகமெல்லாம் பெறுவது, ஈசத்துவம் என்பது யாவர்க்கும் தேவனாதல், வசித்துவம் என்பது எல்லாவற்றையும் தன் வசமாக்கும் ஆற்றல். இந்த எட்டும் அஷ்டமா சித்திகளின் ஆற்றல்களாகும். திருத்தணிகை பெருமானே, ஆசை வயப்படாது அடியேன் உமது பாதமலர் சேர அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் பேராசைப்படாமல் பக்தியுடன் திருத்தணிகை முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளால் அவர்தாள் வணங்கி அவர் அருளை பெற்று வாழ்வில் எல்லா நலன்களையும் பெற்று இதாக வாழ எல்லாம் வல்ல முருகப்பெருமானிடம் பிரார்த்திப்போமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.